கடந்த ஒரு வருடத்துக்கு முன்னர் பேசு பொருளாக இருந்த ஒரு விடயம், மன்னாரில் ஒரு பேர்னிங் இஷ்யூவாக இருந்த ஒரு விடயம் சிந்துஜாவின் மரணம். பலர் இது தொடர்பில் பல்வேறு போராட்டங்கள், பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்திருந்தோம். ஆனால் ஏறக்குறைய ஒரு மாதத்துக்கு பின்னர் அதனை எல்லோரும் மறந்தவர்களாக போய்விட்டோம். ஆனால் அன்றிலிருந்து இன்று வரை சிந்துஜாவின் அம்மாவும் எங்களோடு பயணித்திருக்கின்றார். தற்பொழுது அந்த இறந்த மருத்துவ கவலையினத்தினால் இறந்த சிந்துஜாவுக்கு ஓரளவு நீதியை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு தருவாக்கி வந்திருக்கின்றோம். இது நான் நினைக்கின்றேன் இலங்கையிலேயே ஒரு முதல் விடயமாக இருக்க போகின்றது. இது இதனூடாக எங்களுக்கு எங்களை பொறுத்த மட்டில், சிந்துஜாவின் அம்மாவை பொறுத்த மட்டிலும் அந்த குடும்பத்தை பொறுத்த மட்டிலும் இவர்களுக்கு தண்டனை வழங்கி இவர்களை வேலையிலிருந்து நீக்க வேண்டும் என்பது அவர்களுடைய நோக்கமாக இல்லை என்பதை இந்த தருணத்தில் சொல்ல விரும்புவதோடு இருந்த ஆனால் அவர்களுடைய முக்கிய நோக்கம் அந்த மகதீஸ், சிந்துஜாவின் மகன் மகதீஸ் என்பவரின் எதிர்காலம் இருக்கின்றது. அவருக்கு தேவையான அனைத்து விடயங்களும் செய்யப்பட வேண்டும். அதே நேரம் மருந்து, அதாவது நாங்கள் கோயிலுக்கு அடுத்ததாக நாங்கள் நம்பி இருக்கின்ற ஒரு இடம் இந்த மருத்துவ துறை, மருத்துவமனைகள். அங்கு செல்கின்ற பொழுது அவர்கள் மருத்துவர் எத்தனையோ வைத்தியர்கள் சரியாக சேவை செய்கின்றார்கள், இரவு பகலாக கஷ்டப்படுகின்றார்கள். அவ்வாறு கஷ்டப்பட்டு அவர்கள் செய்து ஒரு ட்ரீட்மெண்ட், மருத்துவ சிகிச்சை செய்து அது பயனளிக்காது இறக்கின்றது தவிர்க்க முடியாத ஒன்று. நாங்கள் அதை குறை கூற முடியாது. ஆனால் நாங்கள் நம்பி செல்கின்ற பொழுது அவர்களுடைய கவலை இனத்தினால், இந்த நோயாளிகளை சரியாக கவனிக்காததினால் ஒரு மரணம் ஏற்படும் எனில் அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இது கடந்த காலத்தில் பெரிய ஒரு விடயமாக, ஒரு எழுச்சியாக எல்லோரும் சேர்ந்து இந்த விடயத்தில் ஈடுபட்டிருந்தோம். தற்பொழுது வரை இந்த தொடர் நடவடிக்கை இருந்திருக்கின்றது. நாங்கள் இதுதான் ஒரு பிரச்சனையை ஆரம்பித்து விட்டு அது முடிவது, அதை ஒரு தொடர் நடவடிக்கையாக சென்று ஒரு முடிவை பெறும் வரையில் எங்களுடைய சில போராட்டங்கள் இருப்பதில்லை. ஆனால் ஒரு நீதிமன்றம் ஊடாக இதை நாடி சரியான விடயத்தை, ஒரு நீதியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று பாடுபட்டோம். என்னோடு சேர்த்து இன்னும் ஒரு சில சட்டத்தரணிகள் ஈடுபட்டிருந்தார்கள். இன்று முக்கியமாக இப்பொழுது இந்த விடயத்தை சொல்ல வேண்டிய விட ஏன் சொல்கின்றேன் என்று சொன்னால், இந்த தொடர் நடவடிக்கையினால் ஒரு எங்களுக்கான நீதி உடனடியாக கிடைக்காவிட்டாலும் தற்பொழுது கிடைக்கின்ற தருவாயில் இருக்கின்றது. இன்று இந்த வழக்கு தொடர்பாக, அதாவது இந்த மெடிக்கல் ரிப்போர்ட் இருக்கின்றது, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்தது. இதில் அதிகமான இரத்த போக்கு வந்ததனால் தான் இந்த இறப்பு நடைபெற்ற நிகழ்ந்திருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கின்றது மருத்துவ அறிக்கை, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட். ஆனால் அதை வைத்துத்தான் தற்பொழுது இலங்கை தண்டனை சட்ட கோவை இருநூற்றி தொண்ணூற்றி எட்டின் கீழ் குறித்த சம்பந்தப்பட்டவர்கள் சந்தேக நபர்களாக கொண்டு வரப்பட்டது. கொண்டு வருவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுத்து தற்பொழுது இன்றைய தினம் மூன்று நபர்கள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றார்கள். முன்னிலைப்படுத்தப்பட்ட பொழுது சிந்துஜாவின் சார்பில் பல்வேறு விண்ணப்பங்கள் செய்திருந்தோம். அந்த நடந்த விடயங்கள் அனைத்தையும் கௌரவ நீதவான் அவர்களுக்கு தெரியப்படுத்தியிருந்தோம். அதன் பின்னர் அந்த மூன்று சந்தேக நபர்களும், அதாவது ஒரு தாதி, நர்ஸ், அதே போன்று இரண்டு மிட்வைஃப்ஸ் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தற்பொழுது வருகின்ற பன்னிரெண்டாம் தேதி தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்று இன்னும் ஒரு தாதிய நர்ஸ் ஒருவரும் வைத்தியர் ஒருவரும் கைது செய்யப்பட இருக்கின்றார்கள். ஆக மொத்தத்தில் இந்த வழக்கில் ஐந்து சந்தேக நபர்கள் பி அறிக்கையில் உள்வாங்கப்பட்டிருக்கின்றார்கள். இன்னும் இன்றைய தினம் எங்களுடைய விண்ணப்பமாக இருந்தது, அதாவது இன்னும் கைது செய்யப்பட வேண்டிய அந்த இரண்டு சந்தேக வைத்தியரையும் நர்ஸையும் கைது செய்யுமாறு உடனடியாக நடவடிக்கை எடுத்து கௌரவ மன்றில் அவர்களை முன்னிலைப்படுத்துமாறு கோரிக்கை விண்ணப்பம் செய்திருக்கின்றோம். ஆகவே அவர்களும் மிக விரைவில் கைது செய்யப்படுவார்கள். இந்த தருணத்தில் என்னுடைய முக்கிய விடயமும் சொல்ல வருகின்ற விடயமும் அதே போன்று சிந்துஜாவின் குடும்பத்தின் நிலையும் இதுதான். அந்த மகதி சென்ற தற்பொழுது ஒரு பத்து நான் நினைக்கிறேன் பத்து நாள் என்று நினைக்கிறேன், அவருக்கு ஒரு வயதாகி அந்த ஒரு வயது சிறுவனுக்கு அவனுடைய எதிர்காலத்தை நல்ல முறையில் அவருடைய கல்வி, அவருடைய எதிர்காலத்தை நாங்கள் சரியாக கொண்டமைக்க வேண்டும், கட்டியமைக்க வேண்டும். அதற்கு இவர்களினால் உரிய நஷ்ட ஈடு வழங்கப்பட வேண்டும். இது ஒரு குற்றவியல் வழக்காக இருந்தாலும் அவர்கள் உரிய நஷ்ட ஈடு இந்த வழக்கு கொடுப்பார்கள் என்று சொன்னால் நாங்கள் சிவில் நடவடிக்கைக்கு செல்லாது அதை பெற்றுக்கொள்வோம். அவ்வாறு இல்லை என்று சொன்னால் சிவில் சட்ட நடவடிக்கைக்கும் செல்வதற்கு இருக்கின்றோம். அதே நேரம் இந்த மருத்துவ கவலை மெடிக்கல் நெக்லிஜென்ஸ் ஒன்று ஒன்றா ஒன்று நடைபெறும் என்று சொன்னால் அது யாராகவும் இருக்கலாம், வைத்தியர்களாக இருக்கலாம், அல்லது அங்கு வேலை செய்கின்றவர்களாக இருக்கலாம். யாரும் இவ்வாறு கவலையினமாக நாங்கள் செயற்பட்டால் சட்டம் தன் கடமையை செய்யும், சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள். ஆகவே இவ்வாறான பிரச்சனை, இவ்வாறான பாரதூரமான விளைவுகள் இருக்கின்றது என்பதை என்பதன் ஊடாக ஒரு சீரான அவ்வாறான ஒரு பயம் இருக்க வேண்டும். அதாவது நாங்கள் உங்களை நம்பி வருகின்றோம், நீங்கள் சேவை செய்கின்றீர்கள். ஒரு சிலர் அசட்டைத்தனமாக விடுகின்ற இந்த கவலையினத்தால் தான் இந்த உயிர்கள் போயிருக்கின்றது சிந்துஜாவில். இனிமேலும் இவ்வாறான உயிரிழப்புகள் நடைபெறாமல் இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. தயவு செய்து உங்களை பழி வாங்க வேண்டும், உங்களை வேலை இல்லாமல் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்பதல்ல நோக்கம். எதிர்காலத்தில் உங்களை நம்பி வருகின்ற அனைத்து நோயாளர்களையும், அனைத்து இந்த உங்களுக்கு பிள்ளை பிள்ளை மகப்பேற்றுக்காக வருகின்றவர்களையும் தயவு செய்து கரிசனையோடு அவர்களை பாருங்கள். எங்களுடைய ஒவ்வொரு குடும்பத்திலும் குடும்பம் பிள்ளைகள் இருக்கின்றது. ஆகவே ஒரு உயிர் போகின்ற பொழுது, எங்களுடைய கவலையினத்தால் ஒரு உயிர் போகின்ற பொழுது அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. தயவு செய்து இதை உணர்ந்து நடந்து கொள்ளுங்கள். மற்றபடி இந்த மருத்துவ சேவையில் இரவு பகலாக கஷ்டப்படுகிற கஷ்டப்பட்டு மக்களுக்கு சேவை செய்கின்றவர்களை நான் வாழ்த்துகின்றேன், நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். தயவு செய்து இந்த விடயம் ஒரு முன்னுதாரணமாக எதிர்காலத்தில் இவ்வாறான மருத்துவ கவலையினத்தினால் யாரும் இறந்துவிடக் கூடாது, உங்களை நம்பி வருகின்றவர்களுக்கு நல்ல சேவையை நீங்கள் செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை இதன் ஊடாக வைக்கின்றோம். ஆகவே சட்டத்தின் கண் இன்னும் இருவர் கைது செய்யப்பட வேண்டும். அதன் பின்னர் சட்ட நடவடிக்கை தொடரும். இந்த நடந்த அநீதிக்கு நீதி நிச்சயமாக கிடைக்கும்.